வணக்கலூர் மக்களை, காட்பாடி சேனூர் அடுத்த தலைராம்பட்டு கிராமத்தில் அமைந்திருக்கும் மன்னாண்டீஸ்வரர் உடனுறை மங்களநாயகி திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ஐநூறு ஆண்டுகளுக்கு பழமையான இந்த கோயில் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு புதுப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலில் அமைந்திருக்கும் மூலவர் நாலே முக்கா அடியில் சுயம்புலிங்கமாக பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். இங்கு அதிகப்படியான பக்தர்கள் வரத்துக்கான காரணம் திருமணம் வேண்டியும் குழந்தை பாக்கியம் வேண்டியும் தான் வரதா சொல்றாங்க. இங்கு நடக்கக்கூடிய சிவராத்திரி பூஜையில் பாலில் குங்குமப்பூ கலந்து பாலாபிஷேகம் செய்யும் போது குழந்தை பாக்கியமும் திருமணம் தடையும் நீங்கி ஒரே மாதத்தில் நல்ல காரியம் நடக்கிறதா சொல்றாங்க. சிவராத்திரி பூஜை மட்டும் இல்லாமல் பிரதோஷமும் பௌர்ணமி பூஜை வெகு சிறப்பாக செய்யறதா சொல்கிறாங்க. இந்த கோயிலுடைய டைமிங் பார்த்தோம்னா காலையில் ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும், மாலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் இந்த கோயில் திறந்து இருக்கும். இந்த கோயிலுக்கு நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா காட்பாடியிலேருந்து ஒம்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் லத்தேர்லேருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும் தான் இந்த கோயில் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Bye friends.